கர்த்தருடைய நாமத்திற்கு உரிய மகிமையை அவருக்கு செலுத்துங்கள். பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது உபாகமம் 7ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். கர்த்தர் உங்களில் அன்பு கூர்ந்ததினாலும் உங்கள் பிதாக்களுக்கு இட்ட ஆணையை காக்க வேண்டும் என்பதினாலும் கர்த்தர் பலத்த கையினால் உங்களை புறப்பட பண்ணி அடிமைத்தன வீடாகிய எகிப்தினின்றும் அதன் ராஜாவான பார்வோனின் கையினின்றும் உங்களை மீட்டுக் கொண்டார். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டார் என்பதே. கர்த்தருடைய தாசனாகிய மோசே தம்முடைய ஜனமான இஸ்ரவேலர்களிடத்தில், சகல ஜனங்களிலும் நீங்கள் திரட்சியான ஜனமென்று கர்த்தர் உங்கள் பேரில் அன்பு வைத்து உங்களை தெரிந்து கொள்ளவில்லை. நீங்கள் சகல ஜனங்களிலும் கொஞ்சமாக இருந்தீர்கள். கர்த்தர் உங்கள் மேல் வைத்த அன்பினால் உங்கள் பிதாக்களுக்கு கொடுத்த ஆணையை காக்க வேண்டும், உடன்படிக்கையை காக்க வேண்டும் என்பதினாலும் கர்த்தர் தம்முடைய பலத்த கையினால் உங்களை அடிமைத்தன வீடாகிய எகிப்தினின்று புறப்பட பண்ணி அதன் ராஜாவான பார்வோனின் கையினின்று உங்களை மீட்டு கொண்டார் என்று சொல்லி இஸ்ரவேலர்களின் மனதில் தேவன் செய்த அற்புதங்களை நினைப்பூட்டுகிறார். ஆகையால் தேவனுக்கு கீழ்ப்படிந்து உங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணியுங்கள் என்ற எச்சரிக்கையின் வார்த்தைகளை கூறுகிறார். பிரியமானவர்களே, தேவனாகிய கர்த்தர் நம்முடைய பணம், பொருள், கல்வி, அந்தஸ்து, குலம், இனம் என்று பார்த்து நம்மை தெரிந்தெடுக்கவில்லை. நம்மேல் வைத்த அன்பினால்தான் கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டு அவருடைய திட்டத்திற்குள் நம்மை வைத்திருக்கிறார். கர்த்தர் கொடுக்கிற வரங்கள், தாலந்துகள், ஆசீர்வாதங்களை நாம் மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுத்து தேவனுடைய அன்பை அவர்களுக்கு வெளிப்படுத்துவோமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, உம்முடைய அன்பினால் நீர் எங்களை தெரிந்தெடுத்ததற்காக நன்றி சொல்லுகிறோம். தொடர்ந்தும் நீர் எங்களை பலப்படுத்தும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.